பட்டத்தை துறந்த நயன்தாரா. நவரத்தினங்களுக்கு மதிப்பு உண்டு, ஆனால் அந்த நட்சத்திரத்துக்கு அதிக மதிப்பு. ஏன்? வானத்தில் மின்னுவதால். ஆனால் திரைவானம் நயன்தாராவை கொண்டாடியது. எங்கிருந்தோ வந்தாள், இமயத்தில் ஏறினாள். பந்தாவாய் வந்த காதலெல்லாம் கசிந்தது. கடைசியாய் வந்த காதல் கல்யாணம் முடிந்தது. திரையுலகமே திரும்பி பார்த்தது. இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் அவர்களின் காதல் மனைவி டயானா. இங்கிலாந்து மக்கள் கொண்டாடும் காதல் இளவரசி போல் இந்த கேரள டயானா நயன்தாரா. மலையாள தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக பணியாற்றிய நயன்தாரா தனது பதினேழாவது வயதில் இரண்டாயிரத்தி மூன்றில் வெளியான மனச்சிக்கரே என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் மலையாள திரையுலகில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி ஐந்தில் பொங்கல் திருநாளில் வெளியான ஐயா திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். தமிழ், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மூன்று மொழிகளில் முன்னணி நடிகையாக விளங்கிய நயன்தாரா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஹிந்தியில் வெளியான ஜவான் திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரையுலகில் கால் பதித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வெளியான மாயா திரைப்படத்தின் மூலம்தான் தனி கதாநாயகியாக உருவெடுத்தார். இந்த திரைப்படத்தின் மூலம்தான் லேடி சூப்பர் ஸ்டாராக உருவெடுத்தார். அதைத் தொடர்ந்து அறம், கோலமாவு கோகிலா, இமைக்கா நொடிகள், ஐரா, அன்னபூரணி உள்ளிட்ட கதாநாயகிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் படங்களில் நடித்து லேடி சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தார். லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தை அணிந்து கொண்டு வந்ததால் அது அசுர வளர்ச்சி. இடையில் காதல், கல்யாணம், குழந்தையெல்லாம் அதற்கு பிறகுதான். இவருக்கு என்ன ஆனது? இவருக்கு தன்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்க வேண்டாம் என்று அறிவித்தார். தனது கல்யாண ஆல்பத்தால் தனுஷுடன் பஞ்சாயத்து, அடுத்து திரைப்பயணத்தில் சறுக்கல் என பயந்ததால் தானோ என்று திரைத்துறையினர் பேசுகிறார்கள். படித்து வாங்கிய பட்டம் எங்கேயோ பறக்குது. மனத்துக்கு வாங்கிய பட்டம் பீரோவில் தொங்குது. நடிச்சு வாங்கின பட்டத்தை யார் யாரோ எப்போது தூக்கி போடுவார்கள் என்று தெரியவில்லை. பட்டத்தை சொல்லி குற்றமில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.